Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோ பார்த்துட்டே நான் வந்து இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய ஃபேமிலின்னு வந்து எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க, நம்மள மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு பயந்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீடியோஸ்களை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம பண்ணால் விற்குமா, நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியுமா, இந்த இடத்துல நம்மளும் வாழ்ந்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் தோன்றுது பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வீடியோவை பார்க்குறப்ப. அப்போ உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். பெரிய காடுங்க, பெரிய பெரிய சிங்கங்கள் யானைகள் வாழுது. அந்த இண்டு இசுக்குல ஒரு எறும்பும் தேனியும் வாழுது. ஸோ இதுங்க ரெண்டு பேரும் நினச்சா அந்த சிங்கத்தையும் எறும்பையும் தூங்க வைக்கவே முடியாது. கரெக்டுங்களா? அப்போது பெரிய பெரிய உலகம், இதுக்குள்ள பிஸ்னஸ் எவ்வளவோ கொட்டி கிடக்கு. பிரம்மாண்டங்களை பார்த்து தயவு செஞ்சு பயப்படாதீங்க. First point. Second, அந்த மாதிரி பிஸ்னஸ் விமன் பிஸ்னஸ் வீடியோ செஞ்சு போடுறப்போ அந்த வீடியோக்கு கீழே அக்கா நான் வந்து ஆரி ஒர்க் பிஸ்னஸ் பண்ணுறேன், ப்ளவுஸ் தைக்கிறேன், சுடி தைக்கிறேன், மசாலா பிஸ்னஸ் பண்ணுறேன், அப்புறம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஹாய் சொல்லுங்கள் கேட்குறீங்க, என்னுடைய கமெண்டை வந்து பின் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. அது எதுவும் நடக்கலை அந்த இடத்துல அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல புறக்கணிக்கப்படுறீங்க, நீங்கள் உங்களோட தன்மானத்தை இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். எதுக்கு அப்படி இருக்கணும்? உங்களோட பிஸ்னஸ்க்காக நீங்கள் தான் உழைக்கணும். உங்களால் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மார்க்கெட்டிங் தனியாக ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணவங்க மட்டும்தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஆனால் கோர்ஸ் போய் அட்டன் பண்ண முடியாதவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும் இல்லையா? அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரீசன்ட் டேஸில் வந்து பிரெட் மேலே சன்ஸ்க்ரீமை தடவி தோசைக்கல்ல போட்டிருப்பாங்க. எல்லா யூடியூப் சேனல்லையுமே அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது அதை என்ன சொல்லுவாங்க பண்ணுவாங்க, அது வந்து கேம்பெயின்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ராடக்ட்டு எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுக்குறப்போ மக்கள் எல்லா இடத்துலையுமே பார்க்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் மைண்டில் வந்து அது பதிஞ்சிரும். அப்போது அந்த ப்ராடக்டை பதிய வைக்கிறதுக்காக பார்க்குற இடத்துல பார்க்குற வீடியோஸில் எல்லாத்துலேயும் அதை கொண்டு வரதுக்காக எல்லாருக்கிட்டையும் கொடுத்து பண்ணுறது கேம்பெயின். ஸோ கொடுத்து நீங்கள் வீடியோ பண்ணுறப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ நம்ம எடுத்து வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இப்போ நமக்கு என்ன தேவைன்னா கிடைக்கக்கூடிய எல்லா காசையுமே நம்ம பிஸ்னஸ்க்கு தான் போட்டுட்ருக்கேன். சொல்லுவாங்க, அதை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து வை, நகை சீட்டு வை கட்டு, பண்டு கட்டுங்க, அப்படி இல்லைனா சீட்டு கட்டுங்க, அந்த மாதிரிலாம் வந்து செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு லாபத்தை எடுத்துடாதீங்க. இது என்னோட பெரிய பெரிய ரிக்வஸ்ட். இப்போ வரைக்கும் பாருங்கள், ஒத்த ரூபா நான் எடுக்க கிடையாது, எல்லாத்தையுமே நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு தான் போட்டுட்ருக்கேன்.
ஹீட்டிங் மிஷின் வாங்கினோம், weight machine twenty five K G வரைக்கும் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணுற மிஷின் வந்து முன்னாடி சின்னதாக வச்சுருந்தோம், அப்புறம் ரெண்டு மோட்டர் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ப்ராடக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ப்ராடக்ட்டும் நம்மளே கொடுக்கலாம் அப்படிங்கிறப்போ அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். எப்போ ஆர்டர் வரும் எப்போ வரும்னு சொல்லவே முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஐம்பது சோப்பு கேட்பாங்க, திடீர்னு நூறு சோப்பு கேட்பாங்க, திடீர்னு பத்து கிலோ குளியல் பவுடர் கேட்பாங்க, சரி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் ஒரு ஐம்பது கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் அவங்க கேட்ட டூ டேஸில் நான் சென்ட் பண்ணி ஆகணும். அப்படிங்கிறப்போ நான் எல்லாமே வீட்டில் வாங்கி வச்சாதான் அவங்களே வந்து ஏதோ ஒரு ஆர்டர் எடுத்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க நம்ம லேட்டாக அதுலேருந்து ஒரு அஞ்சு நாளோ ஆறு நாளோ லேட்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளை நம்பி கொடுக்குறவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நாளில் நான் கொரியர் அமுச்சு வச்சிடுறது. அதனாலே பல்காக பல்காக பொருள் வீட்டில் வாங்கி வச்சிடுறதுங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நம்ம அதுலேருந்து லாபத்தை எடுத்து ஏதோ ஒன்று வாங்கிக்கிறோமோ அது நமக்கு பிரயோஜனம் இல்லாதது. ஸோ நீங்களுமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா லாபத்தையும் கொஞ்ச நாளைக்கு எடுக்காதீங்க, கொஞ்சம் வருஷங்களுக்கு எடுக்கலன்னா இன்னும் ரொம்ப நல்லது. பிஸ்னஸை நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெடி பண்ணிக்கலாம். மூணாவது விஷயம், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பண்ணலாமா வேணாமா, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறேன் யோசிச்சு பாருங்கள். ஒரு பிஸ்னஸை பண்ண போகிறீங்கன்னா தெளிவாக கற்றுக்கோங்க. ஒரு மசாலா பிஸ்னஸே பண்ண போகிறீங்கன்னா தெளிவாக மசாலா அரைக்கக்கூடியவங்க பெரியவங்கள்ட்ட உட்காந்து எழுதி நல்லா சமைக்கிறவங்க, கிளாஸ் தான் போகணும்லாம் தேவையில்லைங்க, பெரியவங்கள்ட்ட உட்காந்து என்ன வேணும் ஏது வேணும் எழுதி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ சோப் மேக்கிங்னா கரெக்டாக அந்த கிளாஸ் யூடியூப்பை பார்த்து சோப் பண்ண யூடியூப்பை பார்த்து சோப் பண்ணேன்னா நம்மக்கிட்ட கிளாஸ்க்கு வருவாங்க. அக்கா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்க்கா, இதை பண்ணிட்டு இருந்தேன்க்கா, அவ்வளோ அரைச்சி தான் ஊற்றுறோன்ட்டு நான் பாட்டுக்கு மிக்சியில் அரைச்சி ஊற்றிட்டேன்க்கா, சோப்பு கரைஞ்சிருச்சுக்கா, சோப்பு கலர் இல்லைக்கா, சோப்பு எரிச்சல் வந்துச்சுக்கா, அவ்வளோ கம்ப்ளைண்ட்டோட சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்வேன், கிளாஸ் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள், தெளிவாக ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணீங்கிறத நீங்களே சொல்லணும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கா நான் அதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக அவங்களோட வேலையை பார்த்துட்டு என்னென்ன நல்லா சோப் சேல் பண்ணோம் அதெல்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. அக்கா நான் இப்படி பண்ணேன், இப்போ நல்லா இருக்கு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப thanks அக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஹலோ, ம் சொல்லுங்கம்மா.
ஹலோ. ஆ எப்பா, நான் சோழவந்தான்லேருந்து பேசுகிறேன்ப்பா.
ஆ சொல்லுங்கள்.
இது இந்த வெற்றிவேர் சோப்பு வேணும்ப்பா. அது எவ்வளோப்பா வரும்? அப்போ மொத்தம் எவ்வளோ வரும் கொரியர் சார்ஜோட?
இது ஒரு முந்நூறு முந்நூற்றி நாற்பது. இது ரெண்டு பேக்கெட்டா ஒரு பேக்கெட்டா?
ஆ, ஒரு பாக்கெட் போதும்.
ஓகே, முந்நூற்றி எண்பது, நானூற்றி இருபது ரூபா தான்.
ஆ சரிப்பா, சரி போட்டு விட்றேன்ப்பா. அந்த கொரியர் இன்னும் வரலப்பா நம்மளுக்கு.
எது?
இந்த சோப்பு செய்யறதுக்கான இது அனுப்புகிறேன்னு சொன்னீங்களே.
ஆ அதை அமுச்சிட்டேன் உங்களுக்கு. எப்போ ஒரு நிமிஷம், எப்போ உங்களோட லா ஃபஸ்ட்டு நம்பர் நாலு சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்பர் நாலு தெரியலப்பா. நூற்றி பத்து துரைச்செல்வம்னு வரும் பேர்.
நூற்றி பத்தா?
ஆ
உங்களுக்கு நேற்று அமுச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், வந்துடும். இப்போ நீங்கள் வா.
அது காசு போட்டு விட்டுட்டு சொல்கிறேன்ப்பா.
ஆ சரி, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, நான் அமுச்சிட்றேன்.
ஆ சரி.
ஓகேம்மா, பாய்.
இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் பேசுனதை பார்த்துருப்பீங்க, ஓப்பனாகவே ப்ரைஸ் கூட சொல்லியிருப்பேன். நான் ப்ரைஸ் மட்டும் பிளா நான் வந்து சவுண்டை கம்மி பண்ணிடுறேன். ஏன்னா நம்மள்ட்ட நிறைய பேர் ரீசெலர் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பொழப்புக்காக நான் உருவாக்கின பொழப்பு நானே கெடுக்க மாட்டேன். அதனால அந்த ப்ரைஸ் மட்டும் லாக் பண்ணிடுறேன், அந்த இடத்துல வாய்ஸ் கம்மி பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு மேடமாக ஹலோ மேம் ஓகே மேம் பண்ணிடலாம் அப்படின்னு நான் பேச்சை குறைச்சிக்கிட்டு பணத்தை கறக்க பார்க்கல. அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுனால தான் வாப்பா போப்பா வாமா போமா, நீ எனக்கு மகமா, நீ எனக்கு அக்காமா தங்கச்சிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உரிமையாக அஜிதான்னு சொல்லி பேசுவாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, ஏதோ நம்ம ரிலேட்டிவ் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு பேசுவாங்க. நம்மளுடைய பேச்சு வந்து மணி மைண்டடாக இருக்கவே கூடாது, நம்மளுடைய எண்ணங்களும் மணி மைண்டடாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் ஃபீஸ் அதிகமாக வாங்குறாங்க, நம்ம கொஞ்சம் ஃபீஸில் அதில் அவங்க கையில் சர்டிஃபிகேட் கொடுத்து நோட்ஸ் கொடுத்து ஒரு சோப் சேர்த்துக்கான பேஸ் வீட்டுக்கு சென்ட் பண்ணி வீடியோ அமிச்சோம் பாய் அப்படி சொல்லி அனுப்புறதை விட்டுட்டு ஒவ்வொரு பொருளும் எங்கே கிடைக்கும் தேடி அதோட லிங்க்லேருந்து நம்பர்லேருந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் நான் ரெஸ்பான்சிபிளோட வெயிட் பண்ணுங்க அமுச்சிருவாங்க, அட்டன் பண்ணிடுவாங்க, கேட்டு பாருங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி அவங்கள ஒரு பிஸ்னஸ் விமனாக ஆக்கிட்டுருக்கோம். நீங்கள் நினச்சிப்பீங்க அக்கா சும்மா சொல்கிறாங்க போல அப்படின்ட்டு. நீங்களே பாருங்கள், இது என்னோட அக்கௌண்ட் நோட்ஸு. நான் வேறு நோட்டு மாற்றுறேன் அப்படின்னா ஏப்ரலில் தான் மாற்றணும்னு வீட்டில் கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. இன்னும் ரெண்டு பக்கம் தான் இருக்குது, சரிங்களா? இந்த பேஜ் ஃபுல்லாகவே இந்த மந்த்து கிளாஸ் சேர்ந்தவங்க, இந்த பேஜ் ஃபுல்லாகவே இந்த மந்த்து கிளாஸ் சேர்ந்தவங்க, சரிங்களா? இது எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு வந்த ஆர்டர்ஸ், புரியுதுங்களா? இது வந்து இப்போ நம்ம ஷாம்பு கிளாஸ் எடுத்தோம் இல்லையா, ஷாம்பு கிளாஸில் பாதி பேர் புதுசாக வந்தவங்க, மிச்ச பாதி பேர் நம்மக்கிட்ட கிளாஸ் ஆல்ரெடி எடுத்திருப்போம் இல்லையா, அவங்களதே சேர்ந்ததுனால நான் இந்த பேஜில் எழுதி வச்சுருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு சேர்ந்தவங்க. ஸோ ஷாம்பு கிளாஸுக்கு மட்டும் எவ்வளோ பேர் அப்படின்னா ஐம்பத்தி ஒம்பது பேர் சேர்ந்துருக்காங்க. இப்போ வரைக்கும் சோப் மேக்கிங்க்கு இந்த வாரம் சேர்ந்தவங்க இந்த பேஜ் ஃபுல்லாகவே சேர்ந்துருக்காங்க. எதனால் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஹலோ
மேடம் கேட்குதுங்க மேடம்.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர், ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஆ சோப்பு நான் யூடியூப் சேனலில் பார்த்தேங்க, நல்லாயிருக்கு.
ம் ஓகே, ரீசேல் பண்ணுறவா இல்லை கிளாஸுக்கா?
ஆ ஆ கிளாஸுக்குங்க ma'am.
ஆ thousand rupees fees sister.
ஓகேங்க.
ஒரு சோப் சேர்த்துக்கான பேஸு, சர்டிஃபிகேட்டு, நோட்ஸு உங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகேங்க ma'am.
First day உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் கவனமாக உட்காந்து பார்க்கணும். புரியலைன்னா கூட ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஓட்டி பார்த்துட்டு டவுட் எல்லாமே நீங்கள் நெக்ஸ்ட் டே கிளியர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க ma'am.
எந்த பொருள் எங்கே வாங்கணும் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன்.
Six fifty okay ma'am.
ம் அதில் நீங்கள் மூணு லிட்டர் ஷாம்பு செய்யலாம், மூ ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் லாபம் நிற்கும்.
Thank you ma'am.
இப்போது ஹலோ,
ஹலோ அக்கா.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஆ இந்த ஆரோக்கியமாரி பேசுகிறேன். செ செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு அக்கா, வாங்கிட்டேன் ஸ்டாக்கெல்லாம்.
சூப்பர் சூப்பர், வாங்கிட்டீங்களா?
ஆ அது ஒரு பவுடர் கொடுத்துருக்கீங்களா, ஃபேஸ் பேக்கு ஃபேஸ் பேக்கா?
ஆமாம். ஆ ஆ
இல்லைம்மா, அந்த டப்பாவில் காமிச்சிங்களா? அது டப்பா நினச்சிட்டுன்னா இது பெரிய ஹைட்டாக இருக்க பேப்பரில்
ஆ சரி சரி. இல்லை டப்பா போட்டால் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இப்போ எல்லாமே கவர் போட்டாச்சு.
கவர் போட்டு வச்சுங்களா? அது எ அது எப்படி யூஸ் பண்ணணும்க்கா?
ம் தயிர், ரோஸ் வாட்ரு, அப்படி இல்லைன்னா காய்ச்சாத பால்.
காய்ச்சாத ரெண்டு ஏதாவது மூணுத்துல எதனா ஒன்று.
ஆ ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று நல்லா பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டு முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்தா போதும்.
ம் ம்
வச்சுட்டு நம்மளுக்கு நம்ம இதில் எந்த சோப்பு பிடிச்சிருக்கோ அந்த சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் ஒரு மூணு வாட்டி போட்டால் போதும். போட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
போதும். கன்ஃபார்ம் சோப்பு போட்டு இப்போ நான் தான் முத முத எடுத்து யூஸ் பண்ணேன். நல்லா தான் இருக்குக்கா சோப்பு, எனக்கு தெரிஞ்சு.
சரி, அப்போ ஃபேஸ் பேக்கும் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும்.
சரி, பார்க்குறேன் நான். ஆ சரிக்கா.
ஓகேம்மா, ஸ்டேட்டஸ்லாம் வச்சு சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் ம் வைக்கிறேன்க்கா, வைக்கிறேன்.
ஆ சரிடா.
சரிக்கா, சரி வைக்கிறேன்க்கா.
ம் பாய். ம் பாய் பாய். இவங்க வந்து ஒரு ரொம்பவே ஒரு கிராமம். இவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் தான் நம்ம அமுச்சு விட்டுருந்தோம். அவங்களுக்கு வந்து நம்ம தான் கைட் பண்ணணும். ஸோ கிராமத்தில் இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களுக்கு அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு ஓகே சேல் பண்ணுங்க அப்படி பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா ஆட்டிடியூட் காட்டுறாங்க இந்த அக்காட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேஷுவலாக பழக மாட்டாங்க. அவங்க கேஷுவலாக நானே எப்படி பேசுகிறேனோ அப்போ தான் அந்த வைப்பில் தான் அவங்க மற்றவங்க கஸ்டமர்கிட்ட பேசுவாங்க. புரியுதுங்களா? இப்போ நான் எப்படி பேசுகிறேனோ அவ நானும் என்னோட இவங்க கிட்ட ரீசெல்லர்கிட்ட நான் எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி தான் அவங்களும் போய் பேசுவாங்க. நானே இவ்வளோ ரூடாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் என்கிட்டயே வச்சுக்க மாட்டாங்க. என்னடா அந்த கடை கேட்டால் ரெண்டே லைனில் பேசுகிறாங்க, என்ன பேசுறதுக்கு காசு கொடுக்கணுமான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி. ஏன்னா நான் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன். அடுத்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத நம்ம வாயில வந்து என்ன சொல்றது, மண்ணை கிளறிவிடும்ல நாய், அது மாதிரி கேட்டாதான் அங்கேருந்து வார்த்தையே வரும். ஃபோனை ம் ம் அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கனால நமக்கு அவங்கெல்லாம் பாடம், அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது, அவங்களாம் நமக்கு பாடம். அவங்கக்கிட்ட இருந்து அப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம நம்ம கேஷுவலாக ஜாலியாக பேசிட்டு பேசிட்டு போயிடணும். ஸோ இதுதான் என்னோட அப்டேட். பார்த்தீங்கன்னா கிளாஸ் எதுக்காக நம்மக்கிட்ட இவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படின்னா, வெளியே போய் பார்ப்பாங்க, ஃபீஸ் கேட்பாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸை பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க. ஃபோன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணிடணும், என்னங்கிற டீட்டெயிலை டக்குன்னு கேட்டுடணும், வாட்ஸ்அப்புக்கு வந்துடணும், அவ்வளோதான். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன்ல, அவங்க வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்தாங்க இல்லையா, வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஏன்னா யார் சேருவா யார் சேர மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பேச்சிலேயே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது. சேர்றாங்க அப்படின்னா டக்குன்னு ஃபோன் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்புக்கு உடனே வந்துடுவாங்க. சில பேர் வாட்ஸ்அப்பில் மட்டும் சாட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்க டைமும் வேஸ்ட்டு என் டைமும் வேஸ்ட்டு. அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாமே வந்து கிளாஸில் நம்ம நாளாக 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 ஒருத்தவங்களுடைய பேச்சை வச்சு நம்ம அவங்க ஆப்போசிட்டில் என்ன நினைக்கிறாங்கிறத நம்ம வந்து கேதர் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. முக்கியமாக பயப்படாதீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் தைரியமாக பண்ணுங்கள்.
பிரம்மாண்டத்தை கட்டு பயப்படாதீங்க. அவங்கள்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு காசு இருக்குது, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபேமிலிஸ் இருக்காங்க. நமக்கு யார் இருக்கா? நம்ம காலையில் நம்மளை தள்ளி விட்டா நம்மளே ஏந்திரிச்சு நிற்கணுமே தவிர நம்மளை யாரும் எழுப்பக்கூடாது. அந்த ஒரு வைராகியம், எனக்கு வைராகியங்கிற வார்த்தை வராது, இன்னைக்கு வந்துருச்சே. வைராகியத்தோட நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்கல்ல, ரீசெல்லர்ஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு நாலஞ்சு ஆர்டருக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்ஸே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. பேமெண்ட் வந்துருச்சா மேடம், கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விட்ருங்க, நாங்கள் என்ன நிறைய ஆர்டர் எடுப்போம், எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விட்ருங்க அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். ரீசெலர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை கிளாஸ் கற்றுக்கிறீங்கனாலும் தாராளமாக கிளாஸ் கற்றுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிரம்மாண்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. அவங்க ஸ்டைலில் அவங்க ஒரு பொருள் செய்கிறாங்கன்னா உங்கள் ஸ்டைலில் நீங்கள் ஒரு பொருள் செய்யுங்க. பொருள் நல்லா இருக்கணுங்க, அது மட்டும்தான் முக்கியம். எண்ணெய் கசாயம் எடுத்து செய்த எண்ணெய் கிடையாது, புரியுதுங்களா? ஆயுர்வேதிக் படி நம்மளோட எண்ணெய் எப்படின்னா வடை மாதிரி தட்டி காய வச்சு எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணாங்க. அப்படித்தான் நம்மளோட எண்ணெய் எல்லா எண்ணெயுமே ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணோம். கசாயத்தை எடுத்து ஆயுர்வேதிக் படி அங்கேருந்து வந்தது, சரிங்களா? அதனால எப்படி என்ன செய்கிறாங்களே அப்படி என்ன செய்கிறாங்களே, ஒருத்தவங்க எண்ணெய் காய்ச்சதே கண்ணில் கட்ட மாட்டாங்க, உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. முயல் போட்டு என்ன செய்கிறாங்க, முயல் போட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதில் வேற சில பேர் பயப்படுவீங்க. முயலோட எண்ணெய்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நம்மளே யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பாலே நம்மளுக்கு முயல் வாங்கி நம்ம வீட்டிலேயே கறி மாதிரி செஞ்சு அதை கர்ச்சிப்பில் நல்லா பிளட்டை எடுத்துட்டு நல்லா காய வச்சு எண்ணெய் காய்ச்சறப்ப போட்டோம்ல. இப்போ அதுதான் பெரிய விஷயம்லாம் இல்லை, இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குது முயல். பொன்மலை சந்தை, திருச்சி பொன்மலை சந்தைக்கு வந்து பாருங்க, முந்நூறுரூவா நானூறுவாய்க்கெல்லாம் முயல் கிடைக்குது. இந்த இந்த வாட்டி அதையே சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எண்ணெயில முயல் ரத்தம் ஊற்றி தான் செஞ்சிருக்கேன். நிறைய பேர் அக்கா என்னக்கா என்ன கலர் மாறிடுச்சு அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தானேப்பா முயல் ரத்தம் என்ன கேட்டீங்க, கலர் மாறத்தான் செய்யும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால ஒரு விஷயத்த பாருங்க, அதுதாங்க ட்ரெண்டா இருக்குன்னா அதை எப்படி கத்துக்கிறது, அதை எப்படி செய்யறதுன்னு பாத்துக்கோங்க. தவிர ஐயோ அவங்க அப்படி செய்றாங்களே நம்ம அப்படி செய்றோமே நம்மளோட ஓடாதோ அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க, சரிங்களா? எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியும், எல்லாராலும் எல்லாமே சாதிக்கவும் முடியும். அந்த நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னைக்கு பொழுது. இன்னைக்கு வீடியோவே எதனாலனா கமெண்ட்ஸ் கீழே போட்டு அவ்வளோ பிள்ளைங்க வந்துட்டு கேட்குறாங்க, அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அக்கா. அவங்களே அதை தான் பிஸ்னஸாக பண்ணுறாங்க, அவங்க எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? அதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்காக நீங்கள் தான் உழைக்கணும். இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கேட்கவே கேட்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு வீட்டில் பக்கத்தில் கொண்ட கேளுங்க, சொந்த பந்தத்தில் கேளுங்க, ஸ்டேட்டஸில் வைங்க. அதுக்கு தான் யார்கிட்ட பேசினாலும் செல்லில் நம்பரை சேவ் பண்ணுங்க, கான்டாக்டை அதிகப்படுத்துங்கன்னு நான் அப்பேலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்துச்சுன்னா என்னை மன்னித்துக் கொள்ளவும், தெரியாதவங்களுக்கு நான் தான் சொல்லித்தரணும், அதனால் நான் சொல்லிக் கொடுத்து விட்டேன். இன்னும் நிறைய சொல்லிக் கொடுக்கணும் என்று ஆசைப்படுகிறேன். நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிட்டு கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா? ஏமாறாமல் ரொம்ப நீட்டாக வீட்டில் பெண்கள் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸை செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையாவது இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்காம அழகாக கொண்டு போகலாம், சரிங்களா? பிரம்மாண்டமான வரவேற்போ, பெரிய பெரிய சேனல்களில் விளம்பரமோ, பெரிய பெரிய சேனல்களில் அவார்டோ அவங்க வந்து பார்த்தாங்க, இவங்க வந்து பார்த்தாங்க, சோஷியல் மீடியாவோட ஃப்ரெண்ட்ஷிப்போ இது எதுவுமே வேண்டாங்க. சத்தம் இல்லாமல் பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கட்டிட்டு அவங்க இன்டர்வியூ எடுக்கப்ப தான் தெரியுது இப்படி ஒரு பிராண்டுக்கு ஓனர் இந்த அம்மா தான் அப்படிங்கிறதே தெரியுது. அந்த மாதிரி கொண்டு போகலாம், சரிங்களா? ஆல் the best. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.